Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு மார்னிங் ஆக்டிவிட்டி என்ன கொடுத்துருந்தாங்கன்னா, இந்த நபர் இல்லாமல் இந்த வீட்டில் என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல அப்படின்னு நீங்கள் சொல்கிற நபர் யார் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ இதில் நம்ம அர்ச்சனா ஒரு செம்மையான brutal attack நம்ம விசித்ராமாக்கு கொடுத்துருந்தாங்க. அது என்ன அண்ட் ஹவுஸ்மேட்ஸ் நம்ம யார் யார் என்னென்ன சொன்னாங்க அப்படின்ற எல்லாத்தையும் தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். பட் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் நம்மளோட விஷ்ணு என்ன சொன்னார் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ விஷ்ணு சொன்ன ரெண்டு பர்சன் வந்து ஒன்று மாயா, இன்னொன்று மணி. ஏன்னா விஷ்ணு வந்து ரொம்ப ஒரு புலம்பல் டைப். நான் எப்போ பாரு புலம்பிகிட்டே இருக்கேன், என்னடா இப்படி பண்ணிட்டானுங்களே அப்படின்னு நான் புலம்புவேன். பட் நான் புலம்புறத காது கொடுத்து கேட்குற ஒரு மனிதர் அப்படின்னா மணி தான். நான் என்ன சொன்னாலும் அவன் கேட்பான், நான் அதுக்கான ஒரு சொல்யூஷன் சொல்லுவான், இல்லை என்னை கரெக்ட் பண்ணுவான். ஸோ மணி எனக்கு வேணும், அவன் இல்லைன்னா எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அண்ட் அடுத்ததாக மாயா. ஏன்னா அப்படின்னா என்னை புலம்ப வைக்கிறதே மாயாவாக தான் இருக்கும். ஏதாவது ஒரு டாஸ்கில் ஏதாவது ஒரு பஞ்சாயத்தை கிளப்பி விட்டுருவாங்க. ஸோ ஒரு கான்ஃப்ளிக்ட் கிரியேட் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த வீட்டில் நான் புலம்புறதே அவங்களால தான். ஸோ இவங்க ரெண்டு பேரும் இல்லை அப்படின்னா என்னால் இமேஜின் பண்ணி பார்க்க முடியல, என்னால் புலம்பாமல் இருக்கவும் முடியாது, அதை கேட்கறதுக்கு மணி வேணும் அப்படின்ற மாதிரி சொன்னார். அடுத்தது நம்ம மாயா சொன்ன ரெண்டு நபர் யாருன்னா விசித்ரா அண்ட் தினேஷ். அதாவது இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இவங்களை பார்க்கறதுக்கு. இவங்க ஆல்ரெடி ஒரு டாம் அண்ட் ஜெரி மாதிரி தான், எப்போ பாரு அடிச்சுக்குவாங்க கடிச்சுக்குவாங்க. அந்த வீட்டில் இவங்களால ஏதாவது ஒரு பஞ்சாயத்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இவங்க இல்லாமல் நம்மளால் யோசிக்க முடியாது, because ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பர்சன் அப்படின்னாங்க. அடுத்தவன் அடிச்சுக்கிட்டாலே நமக்கு சந்தோஷம் தான். அதுவும் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே எவன் அடிச்சுக்கிட்டாலும் அது நமக்கு சந்தோஷன்ற மாதிரி. ஆக்சுவலி அவங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் பூர்ணிமா டெய்லியும் நைட் ஆச்சு அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒரு டிஸ்கஷன் போகும். இன்னைக்கு டே எப்படி போச்சு, என்னென்ன பஞ்சாயத்து நடந்தது அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் நடக்கும். ஆனால் மாயாவை பொறுத்த வரைக்கும் பூர்ணிமான்னு இல்லை, அவங்க யாரையுமே ஃபீல் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஒவ்வொரு சுச்சுவேஷன்லையும் ஒவ்வொருத்தரும் யூஸ் பண்ணுவாங்க மாயா. ஸோ ஆப்வியஸாக அது பூர்ணிமா ஆகட்டும் விஜயவர்மா யாராக இருந்தாலும் இருக்கிற வரைக்கும் தன் கூட இருந்து அவங்கள தேவைக்கு பயன்படுத்திக்கலாம். பட் அவங்க இல்லை அப்படின்னா that's fine, என்னோட காம்படிட்டரில் ஒருத்தன் கம்மி ஆகிட்டான் அப்படின்னு தான் நினைப்பாங்களே தவிர அவங்க ஃபீல் பண்ண மாட்டாங்க. ஈவன் பூர்ணிமா கூட மாயாக்காக ஃபீல் பண்ணுவாங்க. பட் மாயா யாருக்காகவும் ஃபீல் பண்ணுற பர்சனே கிடையாது. அடுத்ததாக நம்ம தினேஷ் என்ன சொன்னார் அப்படின்னா, நீங்கள் யாருமே இல்லாத இந்த வீட்டை தான் நான் யோசிச்சு பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம டைட்டில் வின்னர் ஆக போகிறோம் அப்படின்போது நம்ம இந்த வீட்டில் தனியாக இருப்போம், யாருமே இல்லாமல் இந்த பிக் பாஸ் வீட்டை பார்க்கணும்னு ஆசை இருக்குது அப்படின்றாரு. எல்லாரும் அது ஆசையோடு தான் வந்திருப்போம். ஸோ இந்த டாஸ்க்கு ரெண்டு பேர் சொல்லணும் அப்படின்னா மாயா அண்ட் அர்ச்சனா அப்படின்னாரு. அதாவது மாயா துர் துர்துன்னு காலையிலேயே அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டே ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ மாயா இல்லைன்னா நான் மிஸ் பண்ணுவேன். அண்ட் அடுத்ததாக அர்ச்சனாவை சொன்னார். ஏன்னா அர்ச்சனா காலையிலே எந்திரிச்சதுமே ப்ரோ அப்படின்ட்டு இருப்பாங்க, இல்லை பாட்டு பாடிட்டு இருப்பாங்க. அவங்க வாய்ஸ் பயங்கர லவுடாக இருக்கும், எங்கே இருந்தாலும் ஏதாவது கத்தி கத்தி பேசிகிட்டே இருப்பாங்க. இப்போ எப்படி ரவீனோட சிரிப்பு இந்த வீட்டில் நம்ம மிஸ் பண்ணுறோம், ஆனால் கலகலகலன்னு அந்த வீட்டை இப்போ பாரு சிரிச்சுக்கிட்டே இருக்கிற அந்த பொண்ணு, அந்த சிரிப்பு சத்தம் கேட்டுகிட்டே இருக்கிற மாதிரி இவங்க பேசுறதெல்லாம் நம்ம மிஸ் பண்ணுவோம் அப்படின்னாங்க. அண்ட் விசித்ராமா என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் யாருமே இல்லைன்னா நான் ரொம்ப ஜாலியாக இருப்பேன். ஏன்னா எனக்கு உங்கள் எல்லார் கூடயும் இருக்கிறத விட எனக்கு தனிமை ரொம்ப பிடிக்கும். அதுவும் இமேஜினரி பர்சன்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ இந்த ஸ்மால் பாஸ் வீட்டில் இருந்தாங்கன்னா ஸ்மால் பாஸ் கூட கடலை போட்டுட்டு இருப்பாங்களாம். லைக் அப்படி யாருனே தெரியாத ஒருத்தவங்க கிட்ட பேசுறது, இல்லை இல்லாதவங்களை யோசிக்கிறது, இருக்கிறவங்கள நீ மதிக்க மாட்டே, இல்லாதவனை நினச்சி பேசிகிட்டு இருப்பாங்களாம். ஸோ அந்த மாதிரி இமேஜினரி பர்சன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் யாருக்காகவும் நான் பெருசாக ஃபீல் பண்ண மாட்டேன்.
நான் யார் கூட பழகினாலும் ஒரு இடைவெளி விட்டு தான் நான் பழகுவேன். ஆப்வியஸாக அது ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா இந்த வீட்டில் இருக்க எல்லாருமே நம்ம காம்படிட்டர்ஸாக தான் பார்க்குறோம். ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் அவங்க நம்ம பேச வேண்டியது வரும், இல்லை அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருப்போம், ஒரு டாஸ்க்குன்னு கொடுக்கும்போது அவங்க கூட சண்டை போட்டிருப்போம். ஸோ ரொம்ப அவங்க கூட இமோஷனலாக கனெக்ட் ஆகிட்டோம் அப்படின்னா அவங்க நம்மளால் எதிர்த்து பேச முடியாது, கேள்வி கேட்க முடியாமல் இருக்கும். ஸோ எல்லார்கிட்டையும் ஒரு டிஸ்டன்ஸ்லேயே நீ என்னோட காம்படிட்டர், நீ என்னைக்கு வேணாலும் என்ன அடிப்ப, நான் ஒன்று அடிப்பேன் அப்படின்ற அந்த ஒரு ஸ்பேஸ்லேயே இருக்கிறது கரெக்ட் தான். ஸோ நான் இடைவெளி விட்டு தான் பழகுவேன் அப்படின்னாங்க. சூப்பர். நான் மிஸ் பண்ணுற பர்சனாக இருந்தால் அது அர்ச்சனா அப்படின்னாங்க. எனக்கெல்லாம் ஷாக்கு, என்னடா டெய்லி போய் மாயாவை புஜுகு புஜுகுன்னு விசித்ராமா கொஞ்சிட்டு இருக்காங்க, இப்போ அர்ச்சனான்னு சொல்கிறாங்களேன்னு பார்த்தா அர்ச்சனா அந்த இடத்துல ஒரு சின்ன அட்டாக் பண்ணாங்க. என்ன அப்படின்னா, அர்ச்சனா பேசிக்கிட்டே இருப்பா, ஏதாவது ஒன்று புலம்பிக்கிட்டே இருப்பா. நேற்று கூட ஒரு காஸ்டியூம் எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு மணி நேரம் பேசிக்கிட்டு இருந்தா. அதை கேட்டு விசித்ராமாக்கு தூக்கமே வந்துருச்சா. நான் நல்லா தூங்கிட்டேன், அவள் பேசிகிட்டு இருக்கும்போது கேட்டு அப்படியே நல்லா தூங்கிட்டேன். ஸோ அவள் பேசினாலே போர் அடிக்கும், நான் தூங்கிடுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு கலாய் கொடுத்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் ஒரே ஒரு நல்ல விஷயம், அதுவும் தப்பி தவறி ஏதோ நல்ல விஷயம் வெளியே வந்துருச்சு. என்ன அப்படின்னா, அவங்க ஏதாவது தனியாக இருக்காங்க, விசித்ராமா தனியாக இருந்தாங்க அப்படின்னா இவங்க அர்ச்சனா விட மாட்டாங்களாம், போய் பேசிக்கிட்டே என் கூட கம்பெனி கொடுத்து என் கூட பேசிக்கிட்டே இருப்பா, எனக்கு அது அவட்ட ரொம்ப பிடிச்ச குவாலிட்டி, நம்மளை தனியாகவே இருக்க விட மாட்டா அப்படின்னு. விசித்ரா கிட்ட மட்டும் இல்லை, அர்ச்சனா யார் தனியாக இருந்தாலும் என்ன ப்ரோ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு போய் பேசுவாங்க. ஏன்னா அர்ச்சனா அந்த தனிமையை ஃபீல் பண்ணியிருக்காங்க, தனிமை எவ்வளோ கொடுமைன்றது அவங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் அப்படி யாரும் இந்த வீட்டில் இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்காது. ஸோ ஆப்வியஸாக அது விஷ்ணுவாக இருக்கட்டும், விஜயவர்மா இருக்கட்டும், தினேஷ் ஆகட்டும், யார் தனியாக இருந்தாலும் அவங்க கூட போய் பேசி அவங்கள எங்கேஜ்டாக வச்சுக்கிற ஒரு நல்ல குவாலிட்டி நம்ம அர்ச்சனாட்ட இருக்குது. அது ஏதோ விசித்ராமா தெரியாமல் ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. ஏன்னா நேற்று தான் சொன்னாங்க அவளை பற்றி நல்ல குவாலிட்டியெல்லாம் மக்கள்கிட்ட சொல்லி கொண்டு போயிடாதுன்னு. ஸோ இனிஷியலாக வந்து அவங்க ஒரு அட்டாக் கொடுத்துட்டு கடைசியாக வந்து நல்ல விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. அண்ட் அடுத்ததான் நம்மளோட அர்ச்சனா. ஸோ அர்ச்சனாக்கு எல்லாரையுமே ரொம்ப பிடிக்கும், எல்லாரையுமே மிஸ் பண்ணுவேன் நான். யார் இல்லாமலே நம்மளால் யோசிக்க முடியாது. இப்போ கிச்சன் ஏரியா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எனக்கு தினேஷ் ப்ரோ ஞாபகம் தான் வரும். அவர் எப்போதுமே அந்த கிச்சனை ஏதாவது ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பார் அப்படின்னு. அந்த நேரம்லாம் விசித்ராவோட முகத்தை பார்க்கணுமே, என்னடா இவன் என்னோட ஆப்பனண்ட்டானா எனக்கு யாரை பார்த்தா கடுப்பாக இருக்குமோ, அவன் இல்லைன்னா அந்த கிச்சனே இல்லைன்ற மாதிரி பேசுகிறாளே, நான் தான் இந்த வீட்டுக்கே ஒரு தாய், உங்களுக்கெல்லாம் உணவளிக்கிற தாய், இந்த குடும்பத்தை கட்டி காக்கிற தாய் அப்படின்ற ஒரு பிம்பம் கிரியேட் பண்ணியிருக்கோம், அதை உடச்சிட்டாலே அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு லுக் கொடுத்துட்டு இருந்தாங்க. அண்ட் சீரியஸ்லி தினேஷ் ஒர்க்கெல்லாம் அவர் பாட்டுக்கு செய்வார், அவர் யாரையுமே கேட்க மாட்டார். இப்போ போன வாரம் விசித்ரா அண்ட் ரவீனாக்குள்ளே நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்துட்டே இருந்தது. ஏன்னா ரெண்டு பேருமே போட்டி போடுறாங்க, நீ இந்த வேலை தான் செய்யணும், நான் அந்த வேலை தான் செய்யணும் அப்படின்னு. பட் தினேஷ் இந்த வாரங்கள் அவர் பாட்டுக்கு வேலை செய்கிறாரு. அதுவும் அம்மிக்கல்ல அரைக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்ம கொஞ்சம் ஸ்கிப் ஆயிடுச்சுன்னா கூட இந்த சுண்டு விரல் போய் நசுங்கிரும், அந்த அளவுக்கு அதில் கஷ்டம். நல்லா ப்ராக்டிஸ் இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். பட் அந்த மனுஷன் அதெல்லாம் இறங்கி அந்த வேலை செய்கிறதாகட்டும், டேஸ்ட்டாக சமைச்சு கொடுக்கணும். அதாவது நம்ம இங்கே வந்துட்டோம், ஸோ ஒரு கடமைக்காக சமைச்சு கொடுப்போம் அப்படின்னு இல்லாமல் அதில் அன்பு பாசம் எல்லாத்தையும் காமிச்சு நல்லா பண்ணுறது பர்ஃபெக்டாக பண்ணணும் அப்படின்னு சூப்பராக சமைச்சு கொடுக்குறார். உண்மையாகவே தினேஷ் ப்ரோ இல்லாத ஒரு கிச்சனை யோசிக்க முடியாதான். அண்ட் அடுத்ததாக அவங்க வந்துட்டு விசித்ரமா என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இந்த ஸ்மால் ஹவுஸில் ஒரு பெட், உங்களுக்குன்னே ஒரு பெட் இருக்கும், அந்த பெட்டை பார்க்கும்போதோ பிக் பாஸில் பார்க்குற பெட்டு பார்க்கும்போது எனக்கு விசித்ரமா ஞாபகம் தான் வரும். ஏன்னா ஒன்று அங்கே உட்காந்து ஏதாவது பேசிகிட்டு இருப்பாங்க, இல்லை ஏதாவது திங்ஸ் ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ பெட்டுனாலே விசித்ரா தான். நீ ஒரு வெட்டி முண்டோ வீணா போன தண்டமாக அங்கே உட்காந்து யார்கிட்ட நீ பேசிகிட்டு இருப்ப, இல்லை படுத்து தூங்கிட்டு இருப்ப. ஸோ பெட்டை பார்த்தோன்னா எனக்கு விசித்ராமா ஞாபகம் வரும் அப்படின்னாங்க. அதுவும் விசித்ராக்கு காண்டு, இவன் நம்மளை சோம்பேறின்னு மட்டம் தட்டிட்டு இருக்காளோ அப்படின்னு. அதாவது நேற்று நீங்கள் சொன்னீங்க விசித்ரா வந்து மாயா கிட்ட சொன்னாங்க, நம்ம மக்கள் கிட்ட எதை சொல்கிறோமோ அது ரெஜிஸ்டர் ஆகும், அதனால நீ அர்ச்சனோட நெகட்டிவாக சொல்லு அப்படின்னு நேற்று அவங்க சொன்னாங்க. பட் இன்னைக்கு அது டிஃபால்ட்டாக கடவுளே அவங்களுக்கு கொடுக்குறாங்க பாருங்க. ஒரு டாஸ்கில் அர்ச்சனா சும்மா விளையாட்டாக தான் இதை பேசினாங்க. பட் அது செம்ம காண்டில் இருக்காங்க நம்மளோட விசித்ரா. இப்போ நம்மளை சோம்பேறின்ற மாதிரி எப்போ பார் பெட்டில் தான் நம்மளை இருப்போன்ற மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணிட்டாலே அப்படின்ற ஒரு காண்டில் இருந்தாங்க. அண்ட் அப்புறம் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு விஷயங்கள் சொன்னாங்க. இப்போ விஜய் வர்மா அப்படின்னா எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருப்பாரு, விஷ்ணு எல்லா இடத்துலையும் இருப்பார், மணினா ஸ்மால் ஹவுஸில் பீன் பேக் போட்டு உட்காந்துருப்பார், அந்த மாதிரி எல்லாமே நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லார்கிட்டையும் எனக்கு ஒரு ஈக்குவலான பாசம் இருக்குன்ற மாதிரி முடிச்சுட்டாங்க. ஸோ வேறு எதுவும் பெருசாக கண்டென்ட் இல்லை, இப்படியே தான் உருட்டிட்டு இருக்கு. ஸோ பாப்போம், வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் இருந்தால் தான் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.